மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
இப்போ நாம் கிருபைக்குரிய பிள்ளைகளா இருக்கிறோம், தேவ கிருபை பெற்ற பிள்ளைகளா இருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ கோபாக்கினையின் பிள்ளைகளா இருந்த காலத்துல நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்புற செயல்களை செய்து நடந்தோம். ஆனால் இப்பொழுதோ தேவ சித்தத்தை செய்கின்ற, தேவ சித்தத்தின்படியான செயல்களை செய்ய வேண்டும். அல்லேலூயா. தேவ சித்தம் செய்வதே நம்முடைய வாழ்வின் உயிர் நாடியாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம். ஆகவே தேவ சித்தத்தை, தேவனுடைய சமூகத்தை கெடுக்கின்ற செயல்கள் நம்முடைய வாழ்வில் வராமல் பாதுகாக்க வேண்டும். அதுபோல தேவனுடைய திட்டத்திற்கு எதிரான திட்டங்கள் இவைகளை நம்முடைய மனதிலிருந்து எடுத்து மாற்ற வேண்டும். என்னுடைய வாழ்க்கையை குறித்து ஆண்டவர் என்ன திட்டமாயிருக்கிறார் என்று எனக்கு தெரியும், ஆனால் அதற்கு ஒரு எதிர் திட்டம் போடுவது. யோனாவை பாருங்கள். யோனா அவன் நினிவேக்கு போய் பிரசங்கிக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஆனால் யோனாவோ தர்ஷீசுக்கு போக திட்டம் பண்ணினான். அதற்காக கப்பலிலே ஏறினான். ஆண்டவர் விட்டப்பாடில்லை, சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார். பெரும் போராட்டமாக இருந்தது. ஏனென்றால் தேவனுடைய திட்டம் அவன் நினிவேக்கு போக வேண்டும் என்பது. ஆனால் அவனோ இப்போது தர்ஷீசுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறான். அவன் தேவ சமூகத்தை விட்டு விலகி செல்லுகிறான் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய திட்டம் இது என்று அறிகிறோம். நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் தேவனுடைய திட்டம் இது என்று அறிகிறோம் என்றால் அதற்கு ஏற்றார் போல் நம்முடைய வாழ்க்கையை திட்டம் பண்ணிக் கொள்ள வேண்டும். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் நம்மோடு இருப்பார். அல்லேலூயா. தேவனுடைய திட்டம் இது என்று தெரிந்தாலும் என் மனதிற்கு அது ஒத்துப்போகவில்லை, என்னுடைய சரீரத்திற்கு அது ஒத்துப்போகவில்லை. ஆகவே நான் அதற்கு இன்னொரு திட்டத்தை செய்கிறேன் என்று சொன்னால் அது ஆண்டவருக்கு பிரியமானதல்ல. தேவ சமூகம் நம்மை விட்டு நஷ்டப்படுவதாக இருக்கும். அது நமக்கும் நம்முடைய பிந்தைய நாட்களுக்கும் பாதிப்பாக இருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, தேவனுடைய திட்டம் எது என்பதை அறிந்து நாம் தேவனுடைய திட்டங்களை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதற்கு எதிரான திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து தேவ சமூகத்தை நாம் இழக்கின்ற நிலைகள் வராமல் நம்மை காக்க வேண்டும். அதுபோல பல்வேறு ஆசைகள் நம்முடைய உள்ளங்களில் இருக்கின்றது. மனிதர்கள் என்றால் பல்வேறு ஆசைகளால் நிறைந்தவர்கள். ஆனால் எல்லா ஆசைகளும் நல்லவைகள் அல்ல.
ஆ, நல்ல ஆசைகளும் இருக்கின்றது, நல்லதல்லாத ஆசைகளும் இருக்கின்றது. ஆகவே நல்ல ஆசைகள், நல்ல விருப்பங்கள், அவைகளை ஆண்டவர் சமூகத்திலே நாம் நிறைவேற்ற நாம் பிரயாசப்பட வேண்டும். தேவையில்லாத ஆசைகள் நம்மை ஆளுகை செய்யும் என்றால் அவைகளை ஆண்டவரிடத்திலே சொல்லி அவைகளில் ஜெயம் எடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் இவைகளில் நல்ல ஒரு விடுதலையை தருகின்றவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையாகிய பரிசுத்த வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்த வேண்டும். நம்முடைய குடும்பத்தை இந்த ஒழுங்கிலே பரிசுத்தப்படுத்த வேண்டும். தேவனுடைய சமூகம் என் வீட்டிலும் என்னுடைய வாழ்விலும் இருக்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு நாம் முன்னே செல்லுவோம் என்றால் அது நம்முடைய வாழ்விற்கும் நமக்கு பின்னால் வருகின்ற நம்முடைய பிள்ளைகளுக்கும் அது மிகவும் ஆசீர்வாதமான ஒன்றாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்தை கெடுக்கின்ற எல்லா காரியங்களையும் நம்மை விட்டு அகற்றி ஆண்டவருடைய சமூகத்தை நம்முடைய வாழ்க்கையிலே எப்போதும் தாவீதை போல இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு அதற்காக நாம் காரியங்களை ஒழுங்குபடுத்துவோம் என்றால் அது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அடுத்ததாக தாவீது செய்த இன்னொரு காரியம் என்ன வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் ஒன்றும் ரெண்டும் வசனங்கள்.
கர்த்தர் ராஜாவை சுற்றிலும் இருந்த அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் அவனை நீங்கலாக்கி இளைப்பாற பண்ணும்போது அவன் தன் வீட்டிலே வாசமாயிருக்கையில் ராஜா தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாயிருக்கிறதே என்றான்.
பாருங்கள், இங்கே தாவீது செய்த தாவீது செய்த முதல் காரியம் என்ன? கர்த்தருடைய பெட்டியை தன்னுடைய நகரத்தில் கொண்டு வந்தான். அதனுடைய விளைவு என்ன? அது தாவீதுடைய நகரத்திலே இருந்தது. அது அவருடைய அந்த சந்ததிக்கும் எல்லாருக்கும் அது ஆசீர்வாதமாக இருந்தது. அதனால் எருசலேமும் யூதாவும் என்றைக்கும் நிலை பெற்றிருந்தது என்பதை நாம் பார்த்தோம். இரண்டாவதாக அவன் பார்க்கிறான், கர்த்தருடைய பெட்டி இப்போது திரைச்சீலைகளின் கீழே இருக்கின்றது. அன்றைக்கு கர்த்தருக்கு ஆலயம் கட்டப்படவில்லை. அப்போ தாவீதுடைய உள்ளத்திலே தாவீதை கர்த்தர் ராஜாவாக்கினார். தாவீதுக்கு இப்போ தாவீது காடு காடாக ஓடிக்கொண்டிருந்தார். இப்போ நல்ல அழகான மாளிகையிலே அவர் வாசம் பண்ணுகின்றார். அப்பொழுது அவருடைய மனதில் தோன்றுகிறது, நான் வாசம் பண்ணுகின்ற மாளிகை இந்த அழகான மாளிகையாக இருக்கின்றது, கேதுரு மரங்களாலான மாளிகையில நான் இருக்கிறேன். ஆனால் கர்த்தருடைய பெட்டி திரைச்சீலைக்குள் கீழே இருக்கிறதே என்ற எண்ணம் அவருக்கு வந்தபோது அதை அவர் நாத்தான் தீர்க்கதரிசியினிடத்திலே பகிர்ந்து கொண்டார். அதை தொடர்ந்து வாசித்தால் அவைகள் இருக்கின்றது. நாத்தான் சொன்னார், ஆண்டவர் உம்மோடு இருக்கிறாரே, நீர் போய் உம்முடைய மனதில் இருக்கிறபடி எல்லாம் செய்யும் என்று சொன்னார். ஆனால் ஆண்டவர் மறுபடியும் நாத்தானை கொண்டு சொன்னார், அவனுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்பது நல்ல காரியம், ஆனால் நீ அதை செய்ய வேண்டாம், உன்னுடைய கர்ப்ப பிறப்பாகிய உன் குமாரனே அதை செய்வான் என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. தாவீதுக்கு இருந்த இரண்டாவது காரியம் என்ன? கர்த்தருடைய பெட்டி திரைச்சீலையின் கீழ் இருக்கும் போது நான் மட்டும் இப்படி ஒரு நல்ல மாளிகையில் இருப்பது எனக்கு மனதுக்கு, அவருடைய மனதிற்கு ஒத்துப்போகாத ஒரு காரியமா இருந்தது. ஆகவே அவர் செய்த காரியம் என்ன? அதனால அவர் வந்து ஆலயம் கட்டணும்னு ஆசைப்பட்ட பொழுது அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல் ஆண்டவர் சொன்ன அதனுடைய விளைவு என்ன? ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று ஆகிய மூன்று வசனங்களை வாசிக்கலாம்.
ரெண்டு சாமுவேல் ஏழாம்.
உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாற இளைப்பாறவும் பண்ணினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோட நித்திரை பண்ணும்போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் என் நாமத்திற்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான். அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன்.
பாருங்கள், இங்கே ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவனுடைய ராஜ்யத்தையும் அவனுடைய சிங்காசனத்தையும் என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இதை ஆண்டவர் எப்பொழுது சொல்லுகிறார்? தாவீதுக்கு எப்பொழுது இந்த எண்ணம் வந்ததோ அப்பொழுது கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக இதை சொல்லுகின்றார். அல்லேலூயா. அப்ப தாவீதினுடைய இந்த செயல், கர்த்தருடைய ஆலயத்தின், கர்த்தருக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும், கர்த்தருடைய பெட்டி இந்த திரைச்சீலைக்கு கீழ் இருக்கிறது என்ற எண்ணம் வந்தபோது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சிங்காசனத்தை நிலைக்க பண்ணுவேன், உன்னுடைய குமாரனுடைய சிங்காசனத்தை நிலைக்க பண்ணுவேன், அவனுடைய ராஜ்யத்தை நிலைக்க பண்ணுவேன், அவன் எனக்கு ஆலயம் கட்டுவான் என்று அவனுக்கு நிலை நிற்கின்ற ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தத்தின்படியே நீங்கள் அந்த ராஜாக்களுடைய புஸ்தகத்தையும் நாளாகம புஸ்தகத்தையும் வாசித்து பார்த்தால் இந்த யூதா கோத்திரத்திலே, யூதாவினுடைய இந்த யூதா ராஜ்யத்திற்கு, இந்த ரெண்டு கோத்திரத்திற்கு நீங்க பாத்தீங்கன்னா தாவீதினுடைய பிள்ளைகள் அடுத்து அடுத்து பிள்ளைகளாக ராஜாக்களாக வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த தாவீதுக்கு பிறகு சாலமோன், சாலமோனுக்கு பிறகு ரெகொபெயாம், ரெகொபெயாம் பிறகு அபியா, ஆசா, யோசபாத், இப்படி தாவீதினுடைய பிள்ளைகள் வரிசையா வந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த ரெண்டு கோத்திரங்களை நீங்க அந்த பத்து கோத்திரங்களை பாத்தீங்கன்னா முதல் ராஜா யெரொபெயாம், கடைசியில யெரொபெயாம் எல்லாம் காலி பண்ணிட்டு பாஷா வந்தார். பாஷாவை காலி பண்ணிட்டு அடுத்த ராஜா வந்தார். அங்க என்னன்னா ஒரு ராஜாவையும் எல்லாம் காலி பண்ணிட்டு அடுத்த ராஜா வருவார். அப்புறம் அவரு அடுத்த அவனை முடிச்சுட்டு அடுத்த ராஜா வருவார். ஆனா இந்த பனி ரெண்டு கோத்திரத்தை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா தாவீதினுடைய பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையாக சிங்காசனத்தில் வந்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு காரணம், அதுக்கு அதுக்கு என்ன காரணம்? அந்த பிள்ளைகள் எல்லாம் சிங்காசனத்துல உட்கார்ந்தார்களே, அதனுடைய ரகசியம் என்ன? அன்றைக்கு தாவீதுக்குள்ள இருந்த எண்ணம், கர்த்தருடைய பெட்டி திரைச்சீலையின் கீழ் இருக்கிறது, அப்படி இருக்கக்கூடாது, அது ஆலயத்திலே இருக்க வேண்டும். நான் வாசம் பண்ணுகிற இடத்தை விட என் கர்த்தருடைய பெட்டி இருக்கிற ஆலயம் மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் சிந்தையும் வந்த பொழுது இந்த ஆசீர்வாதத்தை தேவனால் அவன் பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. சவுல் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சிங்காசனத்தை தேடினான், ஆனால் அது கிடைக்கவில்லை. தாவீது கர்த்தரை தேடினான், கர்த்தருக்கு ஆலயம் கட்ட தேடினான். கர்த்தர் அவனுடைய சிங்காசனத்தை அவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையும் என்றைக்கும் நிலைக்க பண்ணினார். ஆகவே இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன?
அன்றைக்கு கர்த்தருடைய பெட்டி, கர்த்தருடைய ஆலயம் என்று சொல்லுவது அன்றைக்கு அன்றைக்கு இருந்த காரியங்கள் அவ்வளவுதான். ஆனால் இன்றைக்கு அதை நாம் எடுத்துக்கொள்ளும் போது இன்றைக்கு அது தேவனுடைய ஆலயத்தை காட்டுகிறது, தேவனுடைய சபையை காட்டுகிறது, தேவனுடைய ஊழியங்களை காட்டுகின்றது. எந்த ஒரு ஆண்டவருடைய பிள்ளை என்னுடைய ஆலயம் நன்றாக இருக்க வேண்டும், எங்களுடைய ஊழியம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாய் விரும்புகின்றார்களோ, கர்த்தர் அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் அவருடைய தலைமுறைகளையும் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஏன்னா இந்த ஆலயம் என்பதும் ஊழியம் என்பதும் புதிய ஏற்பாட்டு சபை என்பது, பழைய ஏற்பாட்டு சபை எப்படி வந்தது? பஸ்கா ஆட்டின் ரத்தத்தினால் மீட்டுக் கொள்ளப்பட்ட சபை. அவர்களுக்கு அவர்கள் நடுவிலே பேசுவதற்காக ஆண்டவர் உண்டு பண்ணினது அந்த ஆசரிப்பு கூடாரம். பிற்பாடு தேவாலயமானது. அதுக்கு முக்கியமானது இந்த உடன்படிக்கை பெட்டி. ஆனால் புதிய ஏற்பாட்டு சபையை பார்க்கும்போது தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்துக் கொண்ட தேவனுடைய சபை. அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாம் அதிகாரத்திலே அதை வாசிக்கிறோம். அப்போ பழைய ஏற்பாட்டு ஒரு ஆலயத்தை குறித்து, ஒரு உடன்படிக்கை பெட்டியை குறித்து தாவீதுக்குள் உண்டாயின கரிசனையை கர்த்தர் கனம் பண்ணுகிறார் என்றால், ஒரு புதிய ஏற்பாட்டின் ஊழியமாகிய கர்த்தருடைய சபை நன்றாக இருக்க வேண்டும். நான் ஆராதிக்கிற சபை வளர வேண்டும், கர்த்தருடைய சபை வளர வேண்டும், இந்த ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்ற விருப்பம் யாருக்குள் இருக்கிறதோ, உண்மையான மனது யாருக்குள் இருக்கிறதோ, அவர்களை கர்த்தர் அவருடைய சந்ததிகளையும் தலைமுறைகளையும் ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. அல்லேலூயா. ஆகவே ஆலயம் என்று சொல்லும் போது ரெண்டு காரியம். ஒன்று, நாம் இந்த ஆண்டவரை கூடி ஆராதிப்பதற்கு நமக்கு இந்த கட்டிடம் ஒரு ஆலயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டிலே ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு சொல்லுகிறது, ஆறு பத்தொன்பது, ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது சொல்லுகிறது, நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். அல்லேலூயா. இந்த தேவனுடைய சபை தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றது. ஆகவே இதனுடைய வளர்ச்சிக்கு, இதனுடைய முன்னேற்றத்திற்கு, இதனுடைய நன்மையை யார் தங்கள் உள்ளங்களில் கருதுகின்றார்களோ அவர்களை அவர்களுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் கருதாமல் இருக்க போகிறதே இல்லை. அல்லேலூயா. ஆண்டவரை மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. ஆகவே தாவீதுக்குள்ளே அந்த சிந்தை வந்தபோது கர்த்தர் தாவீதை மட்டுமல்ல, தாவீதின் தலைமுறைகளுக்கு ஒரு நித்திய ஆசீர்வாதத்தை, நிலைவரமான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். பவுல் அப்போஸ்தலன் கூட ரோமர் பதினாறாம் அதிகாரத்திலே அவர் ஊழியத்திலே தன்னோடு உதவி செய்தவர்களை குறித்து வரிசையாக வாழ்த்தி கொண்டு வரும்போது அவர் சொல்லுகிறார், ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்ற ஒரு குடும்பத்தை அவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய ஊழியத்தில் உதவியாக இருந்தவர்களை பல இடத்திலே அவர் வாழ்த்தி இருக்கின்றார். ஸ்தோத்திரம். அதில் அந்த ரோமர் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாவையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரம் அல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றியுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள். அல்லேலூயா.
இன்னும் அநேகரை பற்றி அவர் சொல்லிக் கொண்டே வருகிறார். அப்போ இவர்கள் எல்லாம் யார் என்றால், பவுலப்போஸ்தலன் ஒரு ஊழியம் செய்யும் போது அதற்கு உறுதுணையாக நின்று அந்த ஊழியத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள். அல்லேலூயா. அவருடைய பெயர்கள் இந்த வேத புஸ்தகத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பரலோகத்தில் எவ்வளவு எவ்வளவாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, நாம் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த ஊழியங்களை குறித்து, புதிய ஏற்பாட்டு ஊழியங்களை குறித்து, சபையை குறித்து மேன்மையாக நம்முடைய உள்ளத்திலே நாம் எண்ண வேண்டும். ஆண்டவரை மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. இது தேவனுடைய சபை என்றாலும் இந்த தேவனுடைய சபையாக இருக்கிறது. ஆனால் மனிதர்களாகிய நாம் எல்லாரும் சேர்ந்துதான் சபையாக இருக்கின்றோம். ஆகவே இந்த சபை அல்லது ஊழியங்கள் என்று சொல்லும் போது இதிலே பல நிறைவுகள் இருக்கும், சில குறைவுகளும் நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் மனிதர்களாக நாம் சேர்ந்து இருக்கின்ற காரியங்கள். ஆகவே நிறைவுகளை கண்டு நாம் சந்தோஷப்பட்டு கர்த்தரை துதிக்க வேண்டும். குறைவுகள் வரும்போது அவைகளை நாம் ஆண்டவரிடத்திலே சொல்லி அவைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரை மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. நாம் நாம் ஆராதிக்கின்ற சபையை நாம் கனத்துக்குரியதாக நம்முடைய மனதிலே நினைக்க வேண்டும். ஆண்டவரை மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல சபையை தந்திருக்கின்றார் என்று நாம் அதை உயர்வாக கருத வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இந்த சபையினுடைய வளர்ச்சிக்கு நாம் ஒவ்வொருவரும் உறுதுணையாக நிற்க வேண்டும். நான் இந்த சபையிலே போய் கர்த்தரை ஆராதிக்கிறேன், கர்த்தருடைய வசனங்களை கேட்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார், எனக்காக ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்கள் மூலம் கர்த்தரின் வாழ்வில் அநேக ஆசீர்வாதங்களை தருகிறார். இப்படி சபையிலிருந்து எனக்கு ஏராளமான நன்மைகளை ஆண்டவர் தருகின்றார், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தருகின்றார். இந்த சபையினுடைய வளர்ச்சிக்கு நான் ஒரு காரணமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கு. இதான் அந்த தாவீதுக்குள்ள இருந்த எண்ணம். கர்த்தருடைய ஆலயம் நல்லா இருக்கணும், நான் என்னை விட நான் ஆராதிக்கிற வீட்டை விட கர்த்தருடைய பெட்டி இருக்கிறது நல்லா இருக்கணும், அந்த ஆசை இருந்தது. அதுபோல இந்த புதிய ஏற்பாட்டு ஊழியத்திலே நாம் அந்த கவனத்தை கொள்ள வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யலாம்? ஜெபம் செய்யலாம். ஆண்டவரை மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. ஆண்டவரே, எங்கள் சபையில் ஆத்துமாக்கள் வளர வேண்டும், வருகின்ற ஆத்துமாக்கள் உறுதிப்படணும், பலப்படணும், நல்ல சாட்சிகளா வாழணும், அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ள வளரணும். இப்படி இந்த சபைக்காக ஜெபிக்கலாம். சபை தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறது. ஆனால் தேவ பிள்ளைகள் சபைக்காகவும் ஊழியங்களுக்காகவும் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கும்படிதான் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கின்றார். அல்லேலூயா. பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். என் ஜெபங்களில் நான் போராடுகிறது போல நீங்களும் போராடுங்கள் சொல்லுகிறார். அதே சமயத்தில் எபேசியர் நாலாம் அதிகாரங்கள்ல கீழே வாசிக்கும் போது, எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், திருவசனம் செல்லும்படியான வாசலை வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் பெரிய பவுல் அப்போஸ்தலனே சபையினுடைய ஜெபத்தை எதிர்பார்க்கின்றார். ஆகவே தேவனுடைய சபை, தேவனுடைய ஊழியர்களுக்காக, தேவனை உடன் ஆராதிக்கின்றவர்கள், நம்ம ஞாபகம் இருக்கிறவங்க, சரி ஞாயிற்றுக்கிழமை இப்படி எல்லாம் சிலர் கஷ்டப்படுவதா ஜெபம் பண்ணாங்களே, அவங்களுக்காக நம்ம ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணுவோம். இல்ல வேறு சிலருடைய கஷ்டத்தை நம்ம அறிகிறோம், அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். இப்படி நாம் சபைக்காக ஜெபிப்பது இந்த சபையின் வளர்ச்சிக்கு அது ஒரு மிகப்பெரிய ஏதுவாக இருக்கின்றது. அதையெல்லாம் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாக பலனை தருவார். ஹல்லேலூயா.
ஆகவே அப்படி நாம் ஜெபிக்க வேண்டும். அதுபோல சில வேளை சில குறைவுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவைகளுக்காகவும் நீங்கள் தேவ சமூகத்திலே ஜெபிக்கலாம். அவைகளில் நிறைவு உண்டாக, வளர்ச்சி உண்டாக, அதுக்காக நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். ஆகவே இப்படிப்பட்ட சபை நன்றாக இருக்க வேண்டும், சபை மேன்மையாக இருக்க வேண்டும் என்ற காரியங்களோடு நாம் செய்ய வேண்டும். அதுபோல இந்த சபை என்று சொல்லும் போது ஆவியானவர் இந்த ஊழிய ஒழுங்குகள் அதிகாரங்களை எல்லாம் வைத்து நடத்துகின்றார். ஆகவே இப்படி நடத்தப்படுகின்ற அனுபவங்களில் நாம் சிறந்த ஒத்துழைப்போடு நிற்பது இந்த சபையினுடைய வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அல்லேலூயா. ஏன்னா எங்க ஒரு மனம் இருக்கின்றதோ அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் வளர்ச்சியையும் கட்டளையிடுகின்றார். ஆகவே சபையை ஒருங்கிணைத்து நடத்துவதற்காக கர்த்தர் வசனங்களை தந்திருக்கின்றார், தேவ ஊழியர்களை தந்திருக்கின்றார், ஊழிய திட்டங்களை தந்திருக்கின்றார். இவைகளெல்லாம் நம்மை ஒருங்கிணைத்து ஆண்டவருடைய ஊழியம் சிறப்பாக வளருவதற்காக அது காரணமாக இருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் நல்ல ஒரு மனதோடு நாம் நிற்கும் போது நம்முடைய சபை வளருகின்றது, தேவனுடைய ஆசீர்வாதங்கள் இறங்கி வருகின்றது. அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய தலைமுறைகளிலும் கூட அவைகள் கடந்து செல்லுகிறது. அல்லேலூயா. இதெல்லாம் பெரிய ஆசீர்வாதங்கள். அன்றைக்கு தாவீது எப்படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை தலைமுறைகளுக்கு பெற்றுக்கொண்டானோ அதுபோல நாம் செய்கின்ற இந்த ஊழியத்தின் வளர்ச்சிக்காக நாம் எடுக்கிற இந்த காரியங்கள் நம்முடைய தலைமுறைகளுக்கு மிகவும் ஆசீர்வாதமான காரியங்கள். ஆகவே இவைகளை நாம் மிகவும் கவனிக்க வேண்டும். அதுபோல இந்த நம்முடைய சபை அல்லது ஊழியம் என்று சொல்லும் போது நாம வந்து இந்த ஊழியத்தினால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அதுபோல இயன்ற ஊழியங்களில் ஒரு சுவிசேஷ ஊழியமாக இருக்கலாம், சபையிலே பல பணிவிடை ஊழியங்கள் இருக்கின்றது. ஏதோ ஒரு ஊழியத்துல நானும் ஒரு பங்குள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று விரும்பி அதில் இணைத்துக் கொள்ளுவது, இவைகளும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. நம்ம வந்தோம், ஆராதிச்சோம், போனோம் அப்படின்னு மட்டும் நின்று விடாம நம்ம கூட சரி என்னால ஒரு ஊழியத்தை நம்ம என்ன ஒரு பணிவிடை ஊழியம் செய்யலாமா? எத்தனையோ ஊழியங்கள் இருக்கிறது. ஆகவே ஒரு சுவிசேஷ ஊழியத்தில் ஈடுபடலாமா? ஒரு நோட்டீஸ் கொடுப்பது கூட ஒரு ஊழியம். ஆகவே அதை செய்யலாமா? என்ன காரியத்துல செய்யலாம்? நாம இணைத்துக் கொள்வது நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அவைகள் ஆசீர்வாதமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சிலர் வந்து ஊழியத்தை குறித்து அறியும் போது ஊழியம் என்பது பாடுகள் நிறைந்தது என்பதை அறிந்திருக்கின்றீர்கள். அதனால பிள்ளைகளிடத்துல ஊழியங்களை பற்றி சொல்லும் போது சிலர் வந்து ஊழியத்தில் உள்ள பாடுகளை பற்றியே சொல்லுது. ஊழியக்காரர்கள் அப்படி பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் போது இந்த பிள்ளைகளுக்கு ஊழியம்னாலே கஷ்டம், ஊழியம்னாலே பாடு, ஊழியம்னாலே கண்ணீர் சிந்தனம், இப்படி அவர்களுடைய உள்ளத்திலே ஆழமா பதிந்து விடுகிறது. அதனால பிந்தைய நாட்கள்ல ஊழியத்துக்கு வரணும்னு சொன்னா மலையை புரட்டி வைப்பது போல கடுமையான காரியமாக இருக்கிறது. ஏன் ஊழியத்துல பாடுகள்? எந்த வேலையில பாடு இல்ல? எல்லா வேலையிலும் தான் பாடுகள் இருக்கின்றது. ஆண்டவர் மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. அந்தந்த வேலைக்கு தகுந்தாற் போல பாடுகள் இருக்கிறது. ஊழியத்துல அதை விட அது கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு தகுந்த மகிமையும் இருக்கும். எங்க பாடுகள் இருக்கிறதோ அங்கே தேவனுடைய மகிமையும் உண்டு. அல்லேலூயா.
ஆண்டவர் மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. அதனால பாடுகளை மட்டும் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தா ஊழியம்னாலே வெறுப்பாயிருவாங்க. அதுக்கு மகிமையை பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? சொல்லிக் கொடுக்கணும். ஊழியம் எவ்வளவு மகிமையானது, எவ்வளவு மேன்மையானது, இப்படி நம்ம சொல்லி கொடுத்தோம்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகள் கூட பிந்தைய நாட்களில் ஆண்டவருடைய ஊழியத்தில் அவர்கள் வளர்ந்து வருவார்கள், பழகி வருவார்கள். பாருங்கள், ஆஹ் அதை நம்ம விரும்பணும். என் பிள்ளைகள் ஊழியத்தை செய்யணும், என்னுடைய பேர பிள்ளைகள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யணும், என்னுடைய பேர பிள்ளைகளுடைய பேர பிள்ளைகள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யணும். ஆண்டவரே, என் தலைமுறையில கட்டாயம் ஒரு ஊழியக்காரராவது எப்பவுமே இருக்கணும் ஆண்டவரே என்று விரும்ப வேண்டும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணுகின்ற எண்ணங்களும் வழிகளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே இவைகளை நாம் கவனிக்க வேண்டும். இதிலே நாம் சில காரியங்களை கூட கவனிக்க வேண்டும். இதனுடைய எதிர்மறையான காரியங்கள் சில சில வேளை குறைவுகளை காணும் போது அவைகளை நாம் விமர்சித்து பழகக்கூடாது. அது ஒரு தவறான காரியத்தையும் பாதிப்புகளையும் கொண்டு வரும். அதுபோல ஒரு விசுவாசியுடைய குறைவையோ அல்லது ஊழியர்களுடைய சில குறைவுகளையோ போய் நம்முடைய வீடுகளில் பேசிக் கொண்டிருந்தால் பிள்ளைகள் இடறி போய் விடுவார்கள். அவர்கள் சபையை விட்டு நாளை விலகி சென்று விடுவார்கள். ஆகவே அதற்கு நாம் ஒரு வழிகளை உண்டு பண்ணி வைக்க கூடாது. அதுபோல நம்மோடு ஆராதிக்கிறவர்கள் சிலரிடத்தில் கூட ஐயோ இந்த காரியங்களை இப்படி சில குறைவுகளை கண்டோம், அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும், சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல சொல்லலாம். அதை போய் மற்றவரிடத்துல சொல்லும் போது அவர்களும் கூட இடரல் அடைவதற்கு அது ஏதுவாக இருக்கும். ஆகவே ஊழியத்தினுடைய இடறுதலுக்கு நாம் காரணமாய் இராமல் அதனுடைய வளர்ச்சிக்கு நாம் காரணமாய் இருப்போம் என்றால் தாவீதை போல நம்முடைய தலைமுறைகளுக்கு நித்திய ஆசீர்வாதங்களையும் நித்திய மேன்மைகளையும் நாம் சேர்த்து வைக்கிறவர்களாய் இருப்போம். ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஆகவே நாம் இந்த ஊழியத்தை குறித்து இன்னும் இதை இதனுடைய வளர்ச்சிக்காக பிரயாசப்படுவோம். இன்னும் ஒரு மனதோடு நிற்போம், இன்னும் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பின் தலைமுறையுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் செய்வார். அடுத்ததாக மூன்றாவது தாவீது செய்த ஒரு காரியம் என்ன, அதை கூட வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல், அது நிறைய இடங்கள் இருக்கிறது, ஆனால் அந்த ஒரு சம்பவத்தை வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து பதினாறு வரை அங்கே சொல்லும் போது அங்கே நான் அதை சொல்லிவிடுகிறேன். சவுல் மரித்து போன செய்தியை ஒருவன் தாவீதுக்கு கொண்டு வந்து சொல்லுகின்றான். ஒரு அமலேக்கிய அமலே அமலேக்கிய பிள்ளையாண்டான் ஒருவன் சவுலும் குமாரர்களும் மரித்து போனார்கள் என்ற செய்தியை தாவீதுக்கு வந்து ஒருவன் சொல்லுகிறான். அப்பொழுது தாவீது விசாரிக்கிறான், எப்படி மரித்து போனார் என்றெல்லாம் விசாரிக்கும் போது அவன் சொல்லுகிறான், அவர் ஈட்டியின் மேல் சாய்ந்து கொண்டிருந்தார், அவர் கஷ்டத்தோடு இருந்தார். அப்போது அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், எனக்கு உயிர் போகாம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால நீ என்னை வெட்டி போடு என்று சொன்னார். அப்போ அவன் என்ன செய்தானா, பட்டயத்தை எடுத்து அந்த தாவீது இந்த சாரி அந்த அமலேக்கிய பிள்ளையாண்டான் சவுலை வெட்டி கொன்னுட்டான். அதை வந்து இவன் தாவீதுக்கு நற்செய்தி என்று எண்ணி அவன் வந்து சொல்றான். ஏன்னா தாவீத சவுல் வந்து துரத்தி கொண்டே இருந்தார். அதனால அது நற்செய்தி என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த இடத்தை நீங்கள் பார்த்தால் தாவீது சொன்னான், நீ கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை நீ அவரை வெட்டலாமா என்று சொல்லி தாவீது அவனுடைய சேவகர்களை கொண்டு சொன்னான். அவர்கள் அவனை வெட்டி போட்டார்கள். அதுபோல இன்னும் வேறு சில இடங்களை நீங்க பார்க்கும்போது ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலு பத்து வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலு பத்து.
இதோ கர்த்தர் இன்று கெபியில் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்தார் என்பதை இன்றைய தினம் உம்முடைய கண்கள் கண்டதே. உம்மை கொன்று போட வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள். ஆனாலும் என் கை உம்மை தப்ப விட்டது. என் ஆண்டவன் மேல் என் கையை போடேன், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே என்றான்.
பாருங்கள், இங்கே இந்த தாவீதை சவுல் துரத்தி கொண்டே வருகின்றார். வரும்போது கடைசியிலே ஒரு குகையிலே வைத்து குகைக்குள்ள போய் இவர் குகைக்குள்ள இருக்கிறார். அங்க தாவீதும் சகாக்களும் எல்லாம் அங்க இருக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, ஒரே குத்தா குத்திருவோமா, கொன்னுருவோமா, ஒரே வெட்டா வெட்டிடுவோமா? அவன் சொன்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லி சால்வை தொங்கலை மட்டும் தாவீது அறுத்து கொண்டார். ஆனா அதுவே அவனுடைய மனசு அடிச்சிட்டே இருந்தது. அப்புறமா வெளியே வந்ததுக்கு அப்புறம் சொல்றார், பார், நீர் என்னை துரத்தி கொண்டிருக்கிறீர், இன்னைக்கு குகைக்குள்ள வரும்போது உம்மை ஆண்டவர் என் கையில ஒப்பு கொடுத்தார். ஆனா கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் ஆனதுனால நான் உங்க மேல கையை நீட்டல, பாரும் சால்வை தொங்கலை பாரும் என்று அங்கே அவர் காட்டி கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதுபோல இன்னொரு இடத்துல வரும்போது எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. தாவீதும் அவனும் கூட இருக்கிறவங்களும் எல்லாம் வந்து பார்க்கும்போது இவர்கள் எல்லாம் வனாந்திரத்திலே வந்து எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறார். கர்த்தரே கனநித்திரை ஆவி அவங்க மேல வரப்பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அங்க வந்து பார்த்தா எல்லாம் தூக்கம். தாவீதும் அவனுடைய சேவகர்களும் போய் ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் எடுத்துக்கொண்டார்கள். அப்பவும் சொன்னார்கள், ஒரே குத்தா குத்திருவோமா, படுத்து தானே தூங்குறார், ஒரே குத்தா குத்திருவோம், தரையோட தரையா குத்திருவோம், வேண்டாம், அவர் அவர் நம்ம அப்படி செய்யக்கூடாது, கர்த்தர் அபிஷேகம் பண்ணவரை நம்ம அப்படி செய்யக்கூடாது என்று தாவீது அங்கேயும் தன்னையும் காத்துக்கொண்டார், தன்னோடு இருக்கிறவர்களையும் காத்துக்கொண்டார். அப்போ தாவீதினுடைய இந்த செயல், அப்ப பாருங்க, நாம நான் முதல்ல சொன்ன அந்த ரெண்டு காரியங்கள், தாவீது கர்த்தருடைய பெட்டியை கொண்டு வந்தது அவனுடைய தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதமா இருந்தது. கர்த்தருக்கு ஆலயம் கட்டணும்னு நினைச்சது அவனுடைய தலைமுறைகளுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தது. அதுபோல இந்த செயலும், கர்த்தர் அபிஷேகம் பண்ணவர் மேல நான் கை நீட்ட மாட்டேன், அது ஆண்டவர் பார்த்துக் கொள்ளட்டும் என்ற அவனுடைய இந்த மனது, இந்த சிந்தை, அதுவும் அவனுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது, அவனுடைய தலைமுறைகளுக்கும் ஆசீர்வாதமா இருந்தது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. தாவீது குறித்த வேளையிலே ராஜாவா மாறினான். பாருங்க, இந்த தாவீதுக்கு விரோதமா அப்சலோம் அவன் சொந்த மகன் தான், ஆனா எழும்பினார். அப்புறம் ஆஹ், இன்னொரு மனிதன் ஆஹ், அவனும் எழும்பினான். காபூல், அவனுடைய பேர் காகால் என்று நினைக்கிறேன், அவன் எழும்பினான். ஆனா யாருமே நிக்கல. ஏன்னா ஆண்டவர் அவனுடைய முந்தைய கால அந்த தன்மைகளை நம்ம பார்க்கிறார். ஏன்னா இவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த சவுலை அவன் கனம் பண்ணி அழகா நடத்திட்டே வந்தான். அதனால கர்த்தரும் இந்த தாவீதினுடைய ராஜ்யபாரத்தை அழகாக கனம் பண்ணி நடத்தினார். அல்லேலூயா.
இது இதுவும் அவனுடைய சந்ததிக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. தாவீதினுடைய பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையா அரசாட்சி செய்வதற்கு இதுவும் ஒரு காரணம். ஏன் என்று சொன்னால், அந்த பன்னிரண்டு கோத்திரங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த பத்து கோத்திரங்கள் இஸ்ரவேல பாத்தீங்கன்னா யெரொபெயாம் குடும்பத்தை முற்றிலும் அழிச்சிட்டு பாஷா ராஜாவாகும். கடைசியில பாஷாவுடைய குடும்பத்தை முற்றிலும் அழித்துட்டு அடுத்த ராஜா என்ன செய்வான்? அப்போ இவன் ஒருத்தனை அழிச்சிட்டு இவன் ராஜாவாகிறான், அடுத்து அவன் இன்னொரு நாள் அழிக்கப்படுகிறான். அடுத்து இது இப்படிதான் இந்த தலைமுறை வந்துகிட்டே இருக்கு. ஆனா தாவீதை மட்டும் நீங்கள் பாருங்க. ஏன்னா அவன் கர்த்தருடைய அபிஷேகத்தையும் கர்த்தருடைய அந்த நியமனத்தையும் அவன் கனம் பண்ணினபடியினாலே கர்த்தரும் அவனுடைய தலைமுறைகளை தலைமுறை தலைமுறையாக. இந்த யோவாஸ்னு ஒரு ராஜா ஏழு வயசுல ராஜாவானது அவர்தான். அந்த நாட்கள்ல அத்தாலியாள்னு ஒரு பெண்மணி எழும்பி ராஜ வம்சத்தார் எல்லாரையும் கொன்னு போட்டுட்டார். கடைசியில யோய்தா என்ற ஒரு பிரதான ஆசாரியனும் அவருடைய மனைவியும் சேர்ந்து இந்த தாவீதுக்கு, இந்த தாவீதுடைய வம்சத்துல உள்ள ஒரு மகன் யோவாஸ், யோவாச ஒளிச்சு வச்சு ஏழு வயசு வரைக்கும் ஆலயத்துல பாதுகாப்பா வச்சு ஏழு வயசுல அவனை ராஜாவா மாற்றிட்டாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. அந்த நேரத்துல கூட இன்னொரு ஆளை ராஜாவா மாற்றுவோன்ற சிந்தனை யாருக்குமே வரல. தாவீதினுடைய சந்ததிக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவனுடைய பிள்ளைகள் தான் வரணும்ன்றதுல கவனமா இருந்து ஏழு வயசுல ராஜாவானா எப்படி இருக்கும்? ரெண்டாம் வகுப்பு படிக்கணும், ஆறு வயசுல ஒன்னாம் வகுப்பு இன்னைக்கு படிக்கிறாங்க பிள்ளைகள் எல்லாம். ரெண்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்க ஸ்டேஜ்ல தான் அவன் ராஜாவா மாறிட்டான், யூதாவுக்கே ராஜாவா மாறினான். அப்போ அப்படியெல்லாம் ஆண்டவர் அவனுடைய தலைமுறைகளை காப்பாற்றி வந்தார். அதற்கு ஒரு காரணம் இந்த கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர்களை கனம் பண்ணின ஒரு காரியம் கூட. ஆகவே பிரியமானவர்களே, இது நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம். ஆகவே நாம் கூட ஆண்டவர் நம்மை நடத்தும்படி ஒரு வீட்டுல பாருங்க, ஒரு குடும்பத்துல எடுத்துக்கிட்டா பெற்றோரை வச்சிருக்கிறார் பிள்ளைகளை நடத்துவதற்கு. அப்போ நாம விரும்பி தந்த, நாம ஆசைப்பட்டு எனக்கு இந்த பெற்றோரை தாங்க நாம யாரும் கேட்டு வாங்கல, ஆண்டவர் தந்த பெற்றோர் நமக்கு இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை நம்ம கனம் பண்ணணும். அல்லேலூயா. அவர்களுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும், அவங்க நடத்துதலின்படி நம்ம போகணும். அது நமக்கு ஆசீர்வாதத்தையும் மேன்மையையும் வெற்றியையும் நம்முடைய வாழ்க்கையில நிலைவரத்தையும் கொண்டு வரும். ஆண்டவர் மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. கீழ்ப்படிதல் என்கிற அந்த நிலையில போய் உயர்ந்த எல்லாருடைய வாழ்க்கையும் நிலையா நின்னுது, நிலைச்சு நின்னுது. ஆனா குறுக்கு வழியில நம்ம ஏறி போய் சிலர் வந்து என்னன்னா படி வழியா ஏற மாட்டாங்க, கீழ்படியில இருந்து ஏற மாட்டாங்க, பக்கவாட்டு சுவர்ல இருந்து ஏறுவார். இது வந்து என்னைக்குமே ஆபத்து. ஏன்னா எங்க அருந்து கயிறு அருந்து கொள்ளுதுன்னு தெரியாது. ஆனா கீழ்ப்படிதல் என்கிற வழி வழியா போகிற ஆசீர்வாதம் என்னைக்கு நிலைவரமா நிலைச்சு நிற்கும். அதனால பிள்ளைகள் எல்லாம் மனசுல ஆணி வேர் போல பதித்து வைத்துக் கொள்ளணும். எங்க பெற்றோருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியும். ஆண்டவரும் அதை கனம் பண்ணுகிறார்.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது.
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.